தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சாந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருடிகள் போற்றி, திருமுறை போற்றி, ஒன்றாம் திருமுறை போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகளை போற்றி. இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை திருவினிடத்திலும் குருவினிடத்திலும் விண்ணப்பித்து நம்முடைய வகுப்பை நாம் தொடங்கலாம்.
10வது.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறையில் எத்தனாவது பதிகம்?
88.
88வது பதிகம். தலம் திருவீழிமிழலை, மந்திர எண் 10, மந்திரத்தின் பொருள். வேதத்தை ஓதுகின்ற வேதியர்களும் வேதத்தின் பொருளை விளக்குபவர்களும் வாழ்கின்ற வேதத்தை ஓதுகின்ற வேதியர்களும் வேதத்தின் பொருளை விளக்குபவர்கள் வாழ்கின்ற நீர்வளமிக்க தலம் திருவீழிமிழலை. பழைய வீழிமரத்தின் நிழலிலே இருக்கின்ற இறைவா,
அப்ப தண்ணி குடிங்கப்பா.
தண்ணி குடிங்க,
தும்மலா? நல்லா தும்மிடுங்க. துண்டை.
அடியேனுக்கும் அருள் செய்வீர் என்று பாடிய இப்பதிகத்தை வண்டுகள் பாடுகின்ற சோலையுடைய திருநாவலூரில் தோன்றியவனும் வந்தொண்டனுமாகிய நம்பியாரூரனுடைய இந்த பதிகத்தை இறைவன் திருவடிக்கீழ் நின்று பாடுபவர்கள் அவனது திருவடியில் கலப்பார்கள்.
வேத வேதியர் வேத நீதிய தோதுவார் விரி நீர் மிழலையுள் ஆதி வீழிகொண்டீர் அடியேற்கும் அருளுகென்று நாதகீதம் வண்டோதுவார் பொழில் நாவலூரன் வன்தொண்டன் நற்றமிழ் பாதமுள்ள ஓதவல்லார் பரனோடு கூடுவரே. விளக்கம்: வேதத்தை ஓதுகின்ற வேதியர்கள் என்பது, வேதத்தை ஓதுகின்ற வேதியர்கள் என்பது சரியகிரியை குறித்தது, சரியகிரிய யோகத்தை குறித்தது. வேதத்தின் பொருளை விளங்குபவர்கள் என்பது யோகத்தின் பயனாகிய ஞானத்தை குறித்தது. சுந்தரர் எனக்கும் அருள்க எனக்கும் அருள்க என்று கேட்டது நமக்காக கேட்டது என்று உணர்ந்து இப்பதிகத்தை நாம் பாட வேண்டும். அருள் செய்யீர் அருள் செய்யீர் என்று பாடும்போதே எது கிடைக்கும்?
அருள்.
இறைவனுடைய அருள் கிடைக்கும். நல்ல பதிகம். இந்த பதிகத்தை பாடினாலே இறைவனுடைய அருள் கிடைக்கும். இப்போ மாணிக்கவாசகர் ஆறு பெறுவார் அச்சோவை அச்சோவின்னு பாடும்போது அவருக்கு கிடைச்சது எல்லாம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி தானே இப்படி பாடுறாரு. அதே மாதிரி தான் இது. வண்டுகள் பாடுகின்ற என்று சொன்னதுனால, வண்டுகள் பாடுகின்ற சோலை உடைய என்று சொன்னதுனால வண்டுகள் சுத்த ஆன்மாக்களை குறித்தது. சோலைகள் மலரையும் மலரில் இருக்கின்ற தேனையும் குறித்தது. மேலே ஞானம் வர்றதுனால நம்ம வண்டுங்கிறத பேரின்பமாக எடுக்கணும். வண்டு தேன் சாப்பிட்டதாக எடுக்கணும். மேலே ஞானம் வந்துட்டதுனால. இல்லைன்னா சும்மா வண்டு பாடுதுன்னு சொல்லணும். எல்லா இடத்துலையும் பேரின்பம்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. மேலே வந்து வண்டு ஞானம் வந்திருக்கிறதுனால பேரின்பம்னு கீழேயும் வரும் பாருங்க இப்போ. எனவே வண்டு என்பதை தேனு ஆன்மா பேரின்பத்தை அனுபவிக்கிற குறிப்பாக சொல்லணும். சுந்தரர் தன்னை நாவலூரன் வன்தொண்டன் என்று சொல்லுகிறார்.
அது சுந்தரர் தன்னுடைய புகழை சொன்னது அல்ல. ஒரு சாதகன் குருவினுடைய அவதார தலத்தை நினைத்து கொண்டே இருக்கணும். அதனால தான் மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையை பாட தில்லையில் பாடினாலும் எந்த ஊரை சொல்லுவார்?
திருப்பெருந்துறை.
திருவாசகத்தில் பார்த்தீங்கன்னா மேலே தில்லைன்னு இருக்கும், ஆனால் உள்ள ஃபுல்லாக திருப்பெருந்துறைன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மாணவன் தன் குருவின் தலத்தை நினைத்து கொண்டே இருக்கணும், அவன் பெயரை நினைத்து கொண்டே இருக்கணும், அவன் பணியை நினைத்து கொண்டே இருக்கணும். அதெல்லாம் தான் அதில் வச்சிருக்கிறார். நாவலூரன் தலம், வன்றொண்டன் ஆட்கொள்ளப்பட்ட முறை, இறைவனிடத்தில் வன்மை பேசினார்ல, இந்த ஆட்கொண்ட முறை, அடிமை கொள்ளப்பட்ட முறை. தொண்டன் என்பது சுந்தரர் செய்த பணி, திருமுறை பணி. நற்றமிழ் என்பது அவர் பாடிய தேவாரம். உரை குறிப்பில் பாதம் என்பது வாழா அருளினார். வாழான்னா அந்த வார்த்தை வந்தாலும் ஒன்று தான், வரலாம் ஒன்றுன்னு அர்த்தம். அப்படிலாம் பொருள் கொள்ள முடியாது தேவாரத்தில். ஞானிகள் ஒரு எழுத்து சொன்னால் கூட அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். குறிப்புரையில் பாதம்ங்கிறதுக்கு என்ன குறிப்பு சொல்லியிருக்காங்க? வாழா அருளினார். வாழா அருளினார்னு அர்த்தம். அந்த வந்தாலும் அந்த வார்த்தை வந்தாலும் ஒன்று தான்.
வர்றது.
புரியலையா? என்னது வாழான்னா வேஸ்டான அர்த்தம், சரியான பொருள்.
வாழா அருளினார்.
பாதம் என்ற வார்த்தையே இல்லை.
பாதம் என்ற வார்த்தை அது சொல்லாமல் இருந்திருக்கலாம் போல. இப்படி முழிக்கிறீங்க எல்லாரும்.
பயனற்றது. பயன.
அது புகழக்கூடாது.
அதாவது அந்த பாதம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். பாதம் என்ற வார்த்தை வந்து வர்றதும் வராதும் ஒன்று தாங்கிறதுக்கு அர்த்தம். வாழா அருளினார் அப்படின்னா அப்படி பொருள் எடுக்க முடியாது. பாதம் ஓத வல்லார் பரனோடு கூடுவரே என்பதற்கு எப்படி பொருள் எடுக்கணும்னா, பாதம் என்பது துரிய நிலை, அருளை பாடுபவர்னு அர்த்தம். அருளை பாடுதல். பரனோடு கூடுவர் என்பது சிவப்பேறு. பாதம் ஓதுதல் துரிய நிலைனா பரனோடு கூடுதல் துரியாதீத நிலை. நீங்கள் தமிழ் இலக்கணத்தை வச்சு உரை எழுதுனா இப்படி தான் இருக்கும்.
சரி.
எல்லா இடத்துலையும் எதை எடுக்கக்கூடாது, தமிழ் இலக்கணத்தை எடுக்கக்கூடாது, சித்தாந்தத்தை எடுத்து எழுதணும்.
இலக்கணம்.
பரனோடு கூடுவார் என்பது துரியாதீத நிலை. பாதம் ஓதவல்லார் அருள்நிலை, பரனோடு கூடுவார் துரியாதீத நிலை. பாதம் ஓதுவார், பாதம் ஓதுவாருக்கு என்ன சொன்னேன்?
துரியன்.
துரியன்.
துரியம், அது துரியாதீதம்.
துரிய நிலை.
பாதம் ஓதவல்லார் அருள்நிலை, அது ஆனந்த நிலை, அது ஆனந்த நிலை.
துரியாதீதம்.
பாதத்தை ஓதுவதனால் அருளை பெற்று அருளால் சிவனை அடைவர் என்பது பொருள். ஏன் பாதம் கூடுவார்னு சொல்லியிருக்கலாமே, பரனோடு கூடுவார்னு ஏன் சொல்றாரு?
ம்.
பாதம் கூடுதலே சைவத்தினுடைய முழு பயன் கிடையாது. அருளை பெறுதலே சைவமாகாது. அருளை பெற்று யாரை பெறணும்?
சிவனை பெற.
சிவனை பெறணுங்கிறது தான் சைவம். அருளை பெறுவதே சைவம் ஆகாதுங்கிறது சித்தாந்தத்திலேயே தெளிவாக இருக்கு. அதை சைவ சித்தாந்தத்தில் திருவருட்பயனில் இருக்குது அந்த வரி. வா சி அருளி எவ்வை வாழ்விக்கும், மீதி மீதி தெரியாது.
இ எவ்வை ம்.
மற்ற அதுவே ஆசில் உருவமுமாம் ஆங்கு அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பாதம்ங்கிறதே அம்மை தான் அர்த்தம்.
அருளை
மற்ற அதுவே அப்படின்னா அந்த அருள் தான் சிவனுக்கு உருவமாகவே என்ன செய்கிறது, இருக்கிறது.
இருக்கு.
அருள் தான் சிவனுடைய உடம்பே என்னது தான், சிவனுடைய உடம்பே அருள் தான் அப்படிங்கிறார்.
அருள்.
வாசி அருளி அவை வாழ்விக்கும் மற்ற அதுவே ஆசிர் உருவமாம் ஆங்கு அப்படிங்கிறார். இப்போ பாதம் தொழுதல் என்பது அருளை தொழுதல், பரனோடு கூடுவார் என்பது சிவனோடு கூடுதல். உரையாசிரியர் பாதங்கிற வார்த்தையை அவர் சொன்னதும் ஒன்று தான், சொல்லாத ஒன்று தான் உரை எழுதுறாரு. அது வந்து தமிழ் இலக்கணப்படி கரெக்டு, சித்தாந்தப்படி கரெக்டு கிடையாது, சரி கிடையாது. புரியுதா? இவ்வளோ விஷயம் இருக்குது அதுக்குள்ளே நம்ம சித்தாந்தப்படி பார்த்தார். எனவே இது வந்து வீடுபேற்று நிலையை சொல்லுகிறது. சிவஞான போத அடிப்படையில் சொன்னால் பாதம் ஓதுதல் என்பது 10ஆம் நூற்பா, பரனோடு கூடுவர் என்பது 11ஆம் நூற்பா. அவனே தானேயாகி அன்னறி,
ஏகனாகி இறைவன்.
அவனே தானேயாகி அன்னறி ஏகனாகி இறைபணி, அதான் ஓதவல்லார், அதுதான் ஓதவல்லார். அயரா அன்பின்
அரண்.
அரண்கழல் செல்லும்.
செல்லுமேங்கிறது தான் கூடுவார். சைவ சித்தாந்தம் அப்படி வெளிப்படையாக நிற்காது. சொன்னீங்கன்னா தானே சைவ சித்தாந்தம் வரும். சைவ தேவாரம் பேசும்போது சைவ சித்தாந்தம் பேசக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. தேவாரம் பேசும்போதெல்லாம் சித்தாந்தம் பேசணும், சித்தாந்தம் பேசும்போதெல்லாம் தேவாரம் பேசணும்.
தேவாரம்.
அப்படின்னா தான் நம்ம சைவத்தை அனுபவிக்க முடியும் என்று இந்த பதிகத்தை நிறைவு செய்கிறோம்.
ரெண்டும் கைகோர்த்து.
அது அடுத்த பதிகம் திருவெண்பாக்கம். அதில் வந்து அந்த திருவொற்றியூர் வரலாறு, சங்கிலியாரை மணந்த வரலாறுலாம் வருது. பதிகம் பிழையுடன என்று ஒரு தொடங்குகிறது. அந்த பதிகத்தை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இதை நம்ம அப்படியே உங்களுக்கு பாடமாக அனுப்பிடலாம். அடுத்த பாடப்பகுதிக்கு போகிறோம். ஒரு வேலையை நிறைவு பண்ணியாச்சு. அடுத்து இந்த வகுப்பிற்குரிய திரு.